மாட்டு மேய்க்கிறவங்கடா.
டேய் உன்னை எவன் வர சொன்னா?
ஏய், அங்கே வைடாத,
டேய் உன்னை எவன்டா வர சொன்னா?
அங்கே வைடாதா, அங்கே வச்சு வந்துரு, அங்கே வைடாதா.
இதா என்னடா சப்போர்ட்டா?
யார் சப்போர்ட்?
அடங்க உன்னை எவன்டா எவன்டா வர சொன்னா? எவன்டா வர சொன்னா?
என்னடா பண்ண பாடு அவனா
தலை தூக்குற அவனை போய் சொல்றா, என்ன வந்து பாருங்க.
ஏமாந்த பையனு
தலை தூக்குறா, கட்டை தூக்குறா, வாட்டு வேலை தூக்கி அடிக்கிறான். அவன் என்ன கேட்கறான்?
நானே எலும்பு
ஏன்னா நீ ஏன் எலும்புதல் பாக்குற? ஆமா, போன வாரம் உனக்கு சீதை பேதி ஆச்சு. டாக்டர் ஊசி போட நேரம் தானே நேரம் பேசினா வர சொல்ல அவனை.
அவன் கத்து கொடுத்துட்டான். ஏய், நாலு எலும்புல நிறு
கோத்தடே பேசுனா பேக் தூக்கி அடிப்பேன்.
என்னவோ ஊர்ல உதவாங்க
அம்மா.
என்னடா அண்ணா ஆ என்ன கட்டாரு அவரு?
என்ன ஒருத்த பேசாத புடிச்ச அறுத்துருவேன்.
என்னடா மச்சான் ஓந்தான்னு கேக்குறான்.
மச்சான் நான்
நான் கேக்குறான், நான் அவன் கூட சண்டை போடுறான்.
டேய்
அவ்வளவு கேட்டா என்ன வந்து
வாழக்கிற
கோத்தடே இன்னாத்துக்கு கத்துவேன், எனக்கே பயமாக்குது. இன்னாத்துக்கு கத்துவேன். நீ கத்துறது பார்த்தா அவனுக்கு அடிக்க வர மாதிரி இருக்குது.
ஏய், வழி வழி விடு, வழி விடு, வழி விடுமா.
ஒருத்த கீழே இறங்கி வா, கீழே இறங்கி வாடா.
பேச்சு பேச்சா இருக்கணும். உன் எல்லைக்கு நாங்க வர மாட்டோம், என் எல்லைக்கு நீங்க வர
அந்த பயம் இருந்தா சரிதான்.
ஏய், எதுக்கு வந்த கேடாடி வந்த?
என்ன ஆத்தாடு தானே கொண்டு வந்தா?
எதுக்கு வந்த? ஆமாடா,
ஒருத்த இந்த மாதிரி தூக்கி போட்டு அடித்துக்கடா கொண்டு வந்தா.
இதுக்கு
அடி வா. நான் தானே ஏமாத்தாளுக்கா அடி வா.
என்ன வார்த்தை கேட்கற பாரா? ஏய்
என்னடா அவர் சர்வீஸ் வயசா இருக்குமா அந்த பாட போத்தான்னு கேக்குறேன்.
அதுக்கு யார் பாடு?
ஏய், சும்மா இல்ல, பணம் பணம் குத்துக்கிறவனுக்கு பணம் பணம்.
பணமா? என்னடா பணம்?
கட்டு கட்டா குத்துக்கிறா, கட்டு கட்டா பணம் கட்டு கட்டு.
பணம் கொடுத்துக்கிற
நீ தான் கூட சொன்ன பாடி.
கோத்தா உம்மான்னு கேக்குறான், கூத்தார பண்றான், எப்படி பேச கேக்குறேன்.
ஏய், உங்க அம்மா துண்டுல என்ன மரியாதை வச்சு பாரு, கட்டு கட்டா பணம் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது,
எவ்வளவு கொடுத்தா? கட்டு கட்டாவா?
ஆடாங்க.
ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது.
ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய் கட்டு கட்டு கட்டா கொடுத்துக்கிறேன்.
பணமா தெரியாது.
என்ன ஒரு பதினஞ்சு கட்டு வந்து செய்யற
பணத்தை வச்சுட்டாங்கன்னா போய் பொறுக்கு போ.
ஏய் பணத்தை யாருன்றா குத்தா?
ஏய், பணத்தை இவன் கேட்டான்டா, வீட்டை தேடி போன, வீட்டுல ஆள் இல்ல.
வீட்டுக்கு ஆள் இல்ல.
பணத்தை இவங்க அம்மான்னு தானே கொடுத்தேன்.
அம்மா அம்மா
இதுக்கு சாட்சியா தெரியுமா?
வனிதா அம்மாட்ட கொடுத்தாங்கடா.
ஆ
இவங்க ஆயா பொக்க பள்ளி.
வாயா பக்கா பள்ளி பொக்க பொக்க.
பணத்தை வச்சுட்டு போ, எங்கன்னா போடி போ.
ஆயா ஒண்ணுதான் சொல்றாங்க.
என்னடா அரியா பார்த்தா அரியாத வயசு கஷ்டப்பட்ட
டேய், பணத்தை வச்சுட்டு என்ன ஓடிப்போ.
எனக்கு தானே வடவைக்கு வந்தேன்.
எனக்கு தானே படுவாய்.
டேய், வடங்க.
டேய், பணத்தை எங்க அம்மா வந்து கொடுத்த, இதுக்கு சாட்சியங்க பொக்கப்பள்ளி நீ தானா?
ஆமாண்டா, ஓகே பள்ளி. ஆமா, அந்த கழுவிதான்.
இவளுக்கு ரெண்டு பேர் தானே?
அது பல்லு இருக்குது. ஓயாக்கு ஒரு பல்லு.
நீ வா வளையங்களா
ஓயா தின்ன மேல உட்காந்துருந்தாங்களாம்.
ஏய்,
ஓயா தான் சாட்சி.
நீ வா.
அவளுக்கு ரெண்டு பேர் தானே?
ஆமா.
ஓத்த அவளுக்கு கொண்டு நச்சுக்கிடா.
டேய் டேய் என்னது?
என்ன ஓத்த கொண்டு நச்சுக்கோ.
டேய், ஓயா தாங்குவாளா?
டேய், என்னத்துக்கு ஆடாங்க
டேய்,
இல்ல ஓயா மொக்க பள்ளியாச்சே தாங்குவாளா கேட்கறேன்.
மூஞ்சி அவனி பாடுறா, முக்குட்டுல வச்ச தேங்காய் வாட்டம்.
பணம் வாங்கினிய ஆட்டம் ஆட ஸ்டேஜ் போட்டுக்கிறாங்க.
ஆ
கீழே ஏன் ஓடுற?
ஓத்த மரியாதை இல்லாத அடிக்கிறான் என்னடா?
இதுக்கும் இதுக்கும் பார்த்தா இதுக்கும் பார்த்தா.
என்னவோ பாடி உனக்கு வம்ப வந்து.
டேய், இவ்வளவு கௌரவமா இறங்கி ஓடுறியா?
ஆ
இதை விட்டா உனக்கு வேற என்ன தொழில் தெரியும்?
அடங்கோத்த கெட்ட முறை கேள்வி.
வாடா அடா வாடா. கப்பல்ல நான் தான் ஏமாந்த பையன் வா.
பார்த்தாவா? வா வா, வேலை பாரு.
என்ன?
என்ன இது வேலை தெரியும் உனக்கு?
ஏய், இது எதுக்கு? இது சுத்த வேஸ்ட். சைலண்ட்.
இது வேஸ்டா டேய்.
எது
ஏய், இதுதான்
கலைதேவி நாடக மன்றம்.
சுத்த வேஸ்ட்.
இந்த நாடக மன்றமா வேஸ்ட்?
டேய், சுத்த வேஸ்ட்டா.
வேஸ்ட் தான்.
எவ்வளவு கூட்டம் வந்து இது போய் வேஸ்ட்ன்றா?
என்ன
ரஜினி முருகன் ட்ரம் தூக்கி வந்துக்கிறா, இது போய் வேஸ்ட்ன்றா?
நான் ஏதோ போதை மேல ஊத்த போறான்.
அவன் எப்போ
ஹலோ ஹலோ. ஐயோ. அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, அழகான நமது நேமம் கிராமத்திலே அருள்மிகு இந்த கலியுகத்திலும் கண்கண்ட தெய்வமாக விளங்கக்கூடிய அன்னை முத்துமாரி அம்மனுக்கு மகா கும்பாபிஷேகம் செய்து மாபெரும் திருவிழாவை செய்து சைலண்ட் சைலண்ட். குடிக்க போறது வாய், குடுக்க போறது கை, வாய்க்கு பேச்சே இல்லையே. அன்பார்ந்த நம் இளைஞர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து உங்களுக்கெல்லாம் இலவசமாக தேநீர் சப்ளை செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். அன்பு உள்ளம் கொண்டவர்கள் யாரும் எழுந்துக்காதீங்க. டீ என்ன ஒண்ணு எழுந்து கும்பல ஐயோயோன்னு அடிச்சுக்காதீங்க. அமைதியா அங்கேயே உட்காருங்க. உங்க இடத்திலே வந்து கொடுப்பாங்க. இந்த மாபெரும் செயலை செய்து கொண்டிருக்கும் இந்த பணியில் நம் மக்கள் விழிப்புணர்வுடன் நாடகத்தை கண்டுகளிக்க வேண்டும் என்பதற்காக இந்த அரிய வாய்ப்பினை தந்து அரிய இந்த மாபெரும் சேவையை செய்து கொண்டிருக்கும் நமது நேமம் இளைஞர்களுக்கு கிராம பொதுமக்கள் சார்பாகவும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். நீங்க ரெண்டு பேரும் தான் நாடகம் பாக்குறீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, நன்றி.
தயவு செய்து ஐயா பேசாதீங்க. நீங்க அமைதியா இருந்தாதான் நாங்க என்ன பேசுறோம்னு உங்களுக்கு கேட்க இது நிலைக்காது.
டேய் வாடா, டேய் வாடா வாடா வாடா.
எது? டேய், இது எதுக்கு?
இதை விட்டு போறிய, இதை விட்டா உனக்கு வேற என்ன தொழில் தெரியும்?
டேய், இதை விட்டா எனக்கு ஆயிரத்தி எட்டு தொழில் தெரியும்.
உனக்கா வாஜாருக்கு தெரியுங்க.
ஆயிரத்தி எட்டு தொழில்.
ஆயிரத்தி தொழிலா?
வாஜாரா, என்னை வளர்த்து விட்ட தெய்வமே, நீ இல்லைன்னா வரமாடு சாமி.
என்னை பார்த்தா ஏரி வேலைக்கு ஏரி வேலைக்கு போற மாதிரி ஆகுதுல.
ஏறி வேலையம்மா.
ஏரி வேலைக்கு கூப்பிடுறாங்க.
ஏய், என்ன தொழில் தெரியாதுல? ஒரு தொழில் சொல்லு, ஏதாவது ஒரு தொழில் சொல்லு.
எது? என்ன தொழிலா?
என்ன தொழில்?
அவனை கேளு, அவன் தான் என் சிசிய புள்ள.
அவனையா?
ஐயோ, அந்த ஆயா என்ன பண்றான்? ஐயோ, கிளம்பு.
சைலண்ட் சைலண்ட். தயவு செய்து அமைதியா இருங்க அண்ணா. அண்ணா பேசாதீங்க. Silent silent. டீயை ஊத்திட்டீங்களா? எனக்கு கரைய தண்ணி ஊற்றி கழுவி அண்ணா, உனக்கு கரை போகாது, கரை போகாது. தண்ணி ஊற்றிட்டு ஓட்டு நீ மேல. சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ், அமைதி. அன்பார்ந்த நாடகலா ரசிகர்களே, இந்த ஒரு நாள் திருவிழாவில் நீங்க ஒரு நாள் கத்த போறீங்க. தொடர்ந்து முந்நூறு இரவுக்கு மேல கத்திட்டு வரோம். தயவு செய்து இந்த பீஸ் போடுன்னு நினைக்கிறேன். இந்த தொண்டை எப்படி மாட்டுவ போற நீ?
அமைதியா இருந்தாதான் அளவு கடந்த கூட்டம் இந்த பணியிலும் எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தை கண்டு களிக்க வேண்டும் என்று வந்திருக்கிறீர்கள். நீங்க அமைதியா இருந்தாதான் நாடகம் சிறப்பா இருக்கும். தயவு செய்து அமைதியா இருங்க அண்ணா. இந்த டீயால தான் இப்ப கெடுக்குதுன்ற நான் இப்போ அந்த உப்பை வாரி போட்டு போறோம் அதுல. நன்றி நன்றி, கொடுங்க கொடுங்க. மன மனா ஐயோ எல்லாம் எழுந்து போடுவாங்க சண்டை. நம்ம ஐயோ கடவுளே, கூட்டம் சேர்ந்தா என்ன ஆகும் தெரியுமா? ஒரு ஆள் உருட்டி எல்லாம் கீழே தான் ஊத்தணும். டபாக்கு டபாக்கு. அமைதி அமைதி அமைதி, சைலண்ட். டேய் தவறா தூங்கிட்டான் அவன். டேய்
மைக்கு புடிச்சனே தூங்கிற நீ.
வாடா மேல வாடா. இதை விட்டா வேற வேலை தெரியுமா?
டேய் இதை விட்டா
வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவு பழம் வித்துங்க தான் போனா போதுன்னு கம்பெனில சேர்த்தா எங்க சொத்துல நார உரிக்கிற.
டேய் யாருன்னா கேட்டாங்களா இப்போ?
இதை விட்டா என்ன வேலை தெரியும்?
இதை விட்டா இந்த ஊரு தலைவரை பார்த்து, இந்த ஊரு தலைவரை பார்த்து, ஆமா தலைவரை பார்த்து சாராய கடை வச்சு பேசி போட்ட.
நம்ம நேவம் தலைவரை பார்த்து, ஊராட்சி மன்ற தலைவர் தலைவரை பார்த்து என்ன கடை?
சாராய கடை.
ஒரு காலத்துல இந்த ஊர்ல ஓஹோன்னு ஒண்ணு ஊர் தாண்டா இது சாராய கடை. வெப்பப்பா வெப்ப வெய்ய அம்மால கள்ள குட்டியில கண்ணு குட்டி வாங்கினா பாரு உத, அதே போல காலை உடச்சு ஓயா பொக்கப்பள்ளி பக்கத்துல படுக்க வச்சிருவோம்.
சாரே கடை.
ஏய் நீ ஆட்டானது என் கூட வந்துடு.
ஐயாவியா இட்டும்போப்பா இட்டும்போ.
ஆமா சரஸ்வதி. ஆ
நம்ம மருவத்தூர் உமா மகேஸ்வரி கம்பெனில ஒரு ஐம்பதாயிரம் அட்வான்ஸ் வாங்கி
அவங்க தானே
தரணும், உண்மையை தரணும். சைலன் சைலன். உனக்கு என்ன வேலை?
ஏய் என்ன வேலை? எந்த சாராய கடை, என் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாகன கடை படத்துல கூட வந்துரு.
சாராய கடை பக்கத்துல.
யார் எனக்கா?
ஆமா என்ன வேலை?
உனக்கு என்ன வேலை? ஐயாக்கு என்ன வேலை?
எந்த விக்கிற வேலை.
விற்கிற வேலை.
ஆனா அவருது கோத்தா நக்கிற வேலை, கோத்தா நக்கிற வேலை.
ம் என்ன வேலை? வளைய விரிச்சு போட்டா மாட்டுறது மாட்டும், எதுவும் கிடைக்கலன்னா உம்மால நக்கு.
நக்கு. ஓ அடிக்க மாட்டேன் சொல்லு.
எது சாக்கடை தானே?
அடிக்க மாட்டேன்ல, அடிக்க மாட்டேன். அது விக்கல போட்டு அவனை கூட சொல்லு.
இங்க என்ன?
அவன் கூப்பிடுறான் அவனை.
செல்லம் வாடா, என் சேட்டு வாடா, வாடா செவடி அம்மா உனக்கு வாயா.
டேய் டேய்
அப்ப வாடா. கிளு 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 கிளு.
அட சும்மா சும்மா அடிக்காத, தப்பா வர மாட்டேன்.
வர உனக்கு.
ஆட்டு குட்டி முட்டை
டேய் நாட்டின் பேர் என்ன? சத்தியபுரி நாடு.
சத்திய பொறி, சத்திய பொறி.
சத்தியா போறே.
இந்த நாட்டை ஆண்டு வரும் மன்னருக்கு அருகாமல் இருக்க வேண்டிய அமைச்சர்
விசாகோடி.
வாழ்க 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 வாழ்க.
அமைச்சர் விசக்கோடி, விசக்கோடி என்ற பெயர். எனக்கு நிகர், எனக்கு எதிரு, எனக்கு நிகர் இந்த போல
யாரு கிடையாது தேவா. யாரு?
என்ன
வெளியில போட்டுலாம்.
யாரு?
யார்?
அப்படி நிகர் இல்லாமல் ஒரு புகையில் ஒரு சிங்கமாக வந்து கொண்டு வருகிறேன்.
ஏய்
ஐயா, மன்னரை சந்திக்க வேண்டும்.
புறப்படும் மன்னர் சந்திக்கிறேன்.